வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். எதற்கு வந்தோம்? வீட்டில் இருப்பவரிடம் சண்டை போடவா வந்தோம்? குழந்தையிடம் சண்டை போடவா வந்தோம்? நன்றாக நினைத்து பாருங்கள். வீட்டில் இருப்பவரிடம் சண்டை போடவா கல்யாணம் செய்து கொண்டோம்? குழந்தைகளோடு சண்டை போடவா குழந்தையை பெற்றுக்கொண்டோம்? பஸ்ஸில் டிக்கெட் கொடுப்பவரிடம் சண்டை போடவா பஸ்ஸில் பயணம் செய்கிறோம்? இல்லையே. அப்போ ஏன் சண்டை போடுகிறோம்? நன்றாக நினைத்து பாருங்கள். பிறர் அறியாமையில் இருக்கிறார்கள், அவர்கள் அப்படித்தான் சொல்வார்கள். நீங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள், எல்லாம் உணர்ந்தவர்கள். நீங்கள்தான் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள்தான் விட்டு கொடுக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை 4 அங்கமாக பிரிக்கலாம். 1 இளமை நோன்பு, 2 இல்லறம், 3 அகத்தவம், 4 தொண்டு. இதில் இளமை நோன்பு பிரம்மச்சரியம் என்பது ஆண் பெண் உறவை தவிர்ப்பதல்ல. பிரம்மச்சரியம் என்பது ஓர் ஆச்சாரம். பிரம்மத்தை எப்பொழுதும் உணர முடியும். இல்லற வாழ்வு முடிந்த பிறகு இந்த ஆத்மாவை பிரம்மத்தை உணர்வதற்கு திரும்பி பார்க்க வேண்டும். வாழ்வதற்கு நம்மை தகுதியாக்கக்கூடிய ஒரு காலகட்டம்தான் பிரம்மச்சரியம். இங்கேதான் தான் குரு சிஷ்யன் உறவு தொடங்குகிறது. உடல் வளர்ந்து மனம் அறிவு பக்குவமடைந்து வாழ தகுதி பெற்ற இந்த உடலால், அறிவால், உயிரால் வாழும் காலகட்டம்தான் கர்மயோக வாழ்க்கை. கடமை கூட்டல் அறம் கர்மயோகம். அறத்தோடு இணைந்து செய்யக்கூடிய கடமை இல்லறம். பொருளை ஈட்டி காத்து அறநெறியோடு வாழ்வது இல்லறம். அப்பொழுது வாழ்க்கை துணை, பொருள், மக்கள் தொடர்பு வேண்டும். நேர்மையாக பொருளை சம்பாதிக்க வேண்டும். நேர்மையாக செலவு பண்ண வேண்டும். எடுப்பதையும் கொடுப்பதையும் நேர்மையாக செய்ய வேண்டும். எது செய்தாலும் இந்த சமுதாயத்திற்கு தான் போய் சேர்கிறது. எந்த தன்மையில் பொருளை சம்பாதிக்கிறீர்களோ அந்த தன்மைக்கு தகுந்தாற்போல் உள்ள பதிவுகளைத்தான் அந்த பொருள் கொண்டு வரும். இல்லறத்தான் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய கடமை என்ன? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றி நின்ற துணை. இயல்பாக வந்த மூவர் யார்? 1 பெற்றோர்கள், 2 வாழ்க்கை துணை, 3 குழந்தைகள். நாம் கேட்டா தாய் தந்தையர்கள் வந்தார்கள்? இந்த அம்மா அப்பாவிற்கு பிறக்க வேண்டும் என்று யாராவது திட்டம் போட்டார்களா?
பெற்றோர்கள் இயல்பாக வந்தவர்கள், வாழ்க்கை துணை இயல்பாக வந்தது, மூன்றாவது இயல்பாக அமைவது நம் குழந்தைகள். இந்த மூன்று பேருக்கும் இல்லறத்தான், அதாவது குடும்பத் தலைவன் கடமைப்பட்டிருக்கிறான். இந்த மூன்று பேரையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரு இல்லறத்தானுக்கு உண்டு. இந்த நிலை இருந்தால்தான் கர்மயோகத்தில் வெற்றி பெற முடியும். அப்பொழுது பொருள் ஈட்ட முடியும். பொருள் இல்லாது வாழ முடியாது. பொருள் நேர்த்தியாக ஈட்ட வேண்டும். ஏதோ தவம் பண்ணிவிட்டோம் என்று சொல்லிவிட்டு காட்டுக்கு போக முடியாது. காட்டுக்கு போனவர்கள் எல்லாம் தவம் பண்ணுகிறார்கள் என்று நினைக்காதீர்கள். இல்லறத்தில் இருந்தால்தான் தவம் செய்ய முடியும். இங்குதான் மனம் சாந்தமாகும், மனம் முழுமையாகும். இல்லற இணைப்பு இல்லாத முழுமைக்கு போக முடியாது. முழுமைக்கு போக வேண்டுமென்றால் இல்லற இணைப்பு வேண்டும். அப்பொழுது கர்மயோகம் முடிந்த பிறகு அடுத்த கட்டம் வானப்பிரஸ்தம். வானப்பிரஸ்தம் என்பது நீங்கள் உங்களுடைய கடமைகளை முடித்துவிட்டு உங்கள் பொறுப்பை இன்னொருத்தருக்கு ஒப்படைத்துவிட்டு ஒதுங்கிவிட வேண்டும். இல்லறம் நல்லறமாக வாழ்ந்த பின்பே வானப்பிரஸ்தம். முழுமையான இல்லறம் வாழாமல் தவமோ தியானமோ சாத்தியமில்லை. தவம் சிந்திக்க இல்லறமே சிறந்த வழி. உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைத்து நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.